Welcome to Shri Murugan Samayal. இன்றைக்கி வந்து நம்ம தக்காளி Dosa செய்ய போகிறோங்க. நான் வந்து ஒரு 4-5 பழமான தக்காளி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி கப்பில் இந்த தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு 4 காஞ்ச மிளகா, ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த அளவுக்கு நம்ம நல்லா இதை அரைச்சிட்டோங்க. இப்போ வந்து ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ அதே அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அதே அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம் நல்லா. இதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதோடு சேர்த்துக்கலாங்க. இந்த பவுலில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். Dosa ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் நெய் சேர்த்தோம்னா. இப்போ பாருங்கள், தக்காளி தோசையும் தேங்காய் சட்னியும் ரெடி ஆகிடுச்சி. இது மாதிரி நமக்கு இட்லி Dosa மாவு இல்லாத டைமில் இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டண்ட்டாக உடனடியாக நம்ம இந்த மாதிரி ஒரு தக்காளி Dosa செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இட்லி Dosa மாவு இருந்தால் கூட ஒரு நாளைக்கு இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.